ஸ்ரீமதே ஷடகோபாய நமஹ. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனயே நமஹ. ஸ்ரீ வானாச்சல மகாமுனயே நமஹ.
இவையும் அவையும் உவையும் இவரும் அவரும் உவரும் எவையும் எவரும் தன்னுள்ளே ஆகியும் ஆக்கியும் காக்கும் அவையுள் தனி முதலெம்மான் கண்ணபிரான் என்ன முதம் சுவையன் திருவின் மணாளன் என்னுடை சூழலுளானே. இவையும் அவையும் உவையும் இவரும் அவரும் உவரும் எவையும் எவரும் தன்னுள்ளே ஆகியும் ஆக்கியும் காக்கும் அவையுள் தனி முதலெம்மான் கண்ணபிரான் என்ன முதம் சுவையன் திருவின் மணாளன் என்னுடை சூழலுளானே. சூழல் பளபளவல்லான் தொல்லையங்காலத்துலகை கேளலொன்னாகி இடந்த கேசவன் என்னுடையம்மான் வேளமறுப்பயோதித்தான் விண்ணவர்க்கெண்ணலறியான் ஆழநெடுங்கடல் சேர்ந்தான் அவனென் அருகலிலானே. அருகலிலாய பெருஞ்சீர் அமரர்களாதி முதல்வன் கருகிய நீல நன்மேனி வண்ணன் செந்தாமரை கண்ணன் பொருசிறை புள்ளு வந்தேறும் பூமகளார் தனி கேள்வன் ஒரு கதியின் சுவை தந்திட்டு ஒளிவிலன் என்னோடுடனே. உடனமர் காதல் மகளிர் திருமகள் மண்மகளாயர் மடமகள் எண்ணிவர் மூவராளும் உலகமும் மூன்னே உடனவை ஒக்க விழுங்கி ஆலிலைச் சேர்ந்தவனெம்மான் கடல் மலிமாயப் பெருமான் கண்ணனென் ஒக்கலையானே. ஒக்கலை வைத்து முலைப்பால் உண்ணென்னு தந்திட வாங்கி செக்கஞ்சகவன்னு அவள் பால் உயிர் சக உண்ட பெருமான் நக்கபிரானோடு அயனும் இந்திரனும் முதலாக ஒக்கவும் தோத்திய ஈசன் மாயனன் நெஞ்சினுளானே. மாயனன் நெஞ்சினுள்ளான் மத்தும் எவர்க்கும் அகுதே காயமும் தீவனும் தானே காலும் எரியும் அவனே சேயன் அணியன் எவர்க்கும் சிந்தைக்கும் கோசரமல்லன் தூயன் துயக்கன் மயக்கன் என்னுடை தோளிணையானே. தோளின மேலும் நன்மார்பின் மேலும் சுடர்முடி மேலும் தாளின மேலும் புனைந்த தன்னந்துளாயுடையம்மான் கேளினையொன்னும் இலாதான் கிளரும் சுடருளி மூர்த்தி நாளணைந்தொன்னு மகளான் என்னுடை நாவினுளானே.
நாவினுள் நின்னு மலரும் ஞான கலைகளுக்கெல்லாம் ஆவியுமாக்கையும் தானே அழிப்போடழிப்பவன்தானே. பூவியல் நாள் தடந்தோழன் ஒருபடையாளி சங்கேந்தும் காவினன் மேனி கமல கண்ணன் என் கண்ணினுளானே. கமல கண்ணன் என் கண்ணினுள்ளான் காண்பனவன் கண்களாலே அமலங்களாக விழிக்கும் ஐம்புலனும் அவன் மூர்த்தி கமலத்தையன் நம்பி தன்னை கண்ணுதலானொடும் தோத்தி அமல தெய்வத்தோடு உலகமாக்கி என் நெத்தியுளானே. நெத்தியுள் நின்னு என்னையாளும் நிறைமலர்பாதங்கள் சூடி கத்தை துழாய் முடிக்கோல கண்ணபிரானைத் தொழுவார் ஒத்தை பிறையணிந்தானும் நான் முகனும் இந்திரனும் மத்தை அமரரும் எல்லாம் வந்து எனதுச்சியுளானே. உச்சியுள்ளே நிற்கும் தேவதேவர்க்கு கண்ணபிரார்க்கு இச்சையுள் செல்ல உணர்த்தி வண்குருகூர்ச்சடகோபன் இச்சொன்னவாயிரத்துள் இவையுமோர் பத்து எம்பிரார்க்கு நிச்சலும் விண்ணப்பம் செய்ய நீழ்கழல் சென்னி பொறுமே. உச்சியுள்ளே நிற்கும் தேவதேவர்க்கு கண்ணபிரார்க்கு இச்சையுள் செல்ல உணர்த்தி வண்குருகூர்ச்சடகோபன் இச்சொன்னவாயிரத்துள் இவையுமோர் பத்து எம்பிரார்க்கு நிச்சலும் விண்ணப்பம் செய்ய நீழ்கழல் சென்னி பொறுமே.
ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.
கோயில் KOYIL என்னும் ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலிருந்தோ ஆப்பிள் ஆப் ஸ்டோரிலிருந்தோ டவுன்லோட் செய்து இது போன்ற சம்பிரதாய விஷயங்களை கேட்டு மகிழலாம். எங்கள் வலைத்தளம் koyil.org, koyil.org.